கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரைய.
நுகர்வோர் உரிமை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பேரவை, தமிழ்நாடு நுகர்வோர் கல்வி மேம்பாட்டு ஃபவுண்டேஷன், கடலூர் மாவட்ட இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மரபு வழி விவசாய உணவு திருவிழா, இயற்கை வேளாண்மை வணிக திருவிழா, 500 வகையான விதை நெல் கண்காட்சி ஆகியவற்றை தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துகின்ற கல்வராயர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பேசி முடித்து சென்றுள்ள திருமதி பவானி அருள் ஜஸ்டிஸ் அவர்களே, மற்றும் எனது அருமை நண்பர் டாக்டர் மோகனசுந்தரம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னோடு இங்கே வந்திருக்கின்ற எனது அருமை பள்ளி தோழர் மாரியப்பன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மதிய வணக்கத்தை மிகவும் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை தொடர்பு கொண்டு டாக்டர் மோகனசுந்தரம் அவர்கள், அவருக்கும் எனக்கு ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்பு இருக்கின்றது. என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்கின்றது, நீங்கள் வர முடியுமா என்று கேட்டார். அதுவும் இயற்கை வேளாண்மை, அதுவும் ஒரு நுகர்வோர், இந்த மாதிரி விவசாய நிகழ்ச்சிகள் என்ற பொழுது நான் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கின்ற காரணத்தினால் உடனே வருகின்றேன் என்று அவரிடம் ஒப்புதல் கொடுத்தேன். ஆனால் கல்வராயரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இன்றுதான் அவரை நேரிலே சந்திக்கின்றேன். ஆனால் இவருடைய பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இவர் பொது தொண்டு எல்லாம் நிறைய செய்து இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி எல்லாம் விவசாயிகளுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை தெரிந்து நான் மற்றற்ற மகிழ்ச்சியும் அவருடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். விவசாயத்தை பொறுத்தவரை பார்த்தால் இதை நம்மளுடைய ஜட்ஜ் அவர்கள் சொன்னார்கள், நான் 100-150 ஏக்கரை நிலம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பண்ணோம்னா கமர்ஷியல் அக்ரிகல்ச்சர், எந்த ஒரு தொழிலை பண்ணாலும் ஒரு இண்டஸ்ட்ரீஸ், அதாவது வருமானம் உள்ள தொழிலாக நினைத்து தான் செய்ய வேண்டும். நம்ம என்ன பண்ணுறோம், பாரம்பரிய விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம தாத்தா முப்பாட்டன் இந்த இயற்கை வேளாண்மையெல்லாம் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இன்னைக்கு பேசக்கூடிய இந்த இயற்கை வேளாண்மைன்னு பேசுகிறாங்களே, நம்ம தாத்தா பாட்டன் முப்பாட்டம் பண்ணதான் இயற்கை வேளாண்மை. அன்னைக்கு என்னன்னா எல்லாருமே விவசாயி, வேற தொழிலே நமக்கு தெரியாது. நமக்கு வேணுங்கிற உணவை நாமளே உற்பத்தி பண்ணிக்கிட்டோம். அப்புறம் உற்பத்தி பண்ண பொருள் அப்புறம் என்னாச்சு, நெசவு தொழில் வந்தது. மொத்தம் வந்து பல தொழில்களுக்கு போக ஆரம்பிச்சு, அப்புறம் தச்சு தொழில், இது மாதிரி பல தொழில்கள், குயவன் சட்டி செய்கிறது, இது மாதிரி பல தொழில்கள் பண்ணோன்னே அவனுக்கு வேணுங்கிற வேணுங்கிற உணவையும் நம்ம உற்பத்தி பண்ண தர வேண்டியிருந்துச்சு. அப்போ வந்து பண்டம் மாற்று முறை, அவன் சட்டியை கொடுப்பான், நம்ம அரிசியை கொடுத்துருவோம். இவன் வருவான். ஆக்சுவலாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பணமே தரமாட்டான், கூலி வந்து தானியம்தான். இப்படி தான் இருந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1947 நம்ம சுதந்திரம் வாங்கினப்ப நம்ம மக்கள் தொகை வந்து வெறும் 36 கோடி, 36 கோடி கண்ணுடையாள்னு வந்து பாரதியார் பாடினார். அன்னைக்கு வந்து நம்முடைய உணவு உற்பத்தி வந்து 53 மில்லியன் டன்னு. நமக்கு வேணுங்கிற உணவை உற்பத்தி பண்ண முடியல. அதுக்காக நம்ம வந்து வெளிநாடுகளிலிருந்து தான் உற்பத்தி பண்ணோம். அன்னைக்கு பசி பட்டினி. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை தான் சாப்பாடு, நைட்டு மட்டும்தான் சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. காலையில் இருக்கிற பழைய சாதத்தை சாப்பிட்டு உடனே எல்லாம் வயலுக்கு போயிடுவாங்க. மத்தியானம் வந்து சாப்பிட்டதாக இல்லை, மதியம் சாயங்காலம் வந்து தான் சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இப்போ வந்து நம் நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபுட் செக்யூரிட்டி, மக்களுக்கு தேவையான உணவை வழங்க வேண்டும் என்று அரசனுடைய கொள்கை.